Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம vegetable manchurian பால் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுக்கோங்க. 2 முழு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கேப்சிகம் வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயத்தால் பொடியாக நறுக்கி அதை 2 பாகமாக பிரித்து வச்சுருக்கேன். கூடவே 1/2 கிலோ கேரட்டு, 1/2 கிலோ கோஸு, இதை நல்லா பொடியாக திருவி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான சாஸுங்களாம் என்னென்னு பார்த்துடலாம். Dark soya sauce, red chilli sauce, light soya sauce, tomato sauce. இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் துருவி வச்ச கேரட்டும் கோஸையும் அதில் போட்டுடலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தாளில் பாதியை இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் பூண்டு அது கூட சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 3 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு. இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கிளறி பெசரி வச்சுக்கலாம். இதை இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு உருண்டை உருண்டையாக ரவுண்டு பாலில் இதை செஞ்சு ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன் கடாயில். அது சூடான உடனே ஒரு ஒரு உருண்டையாக அதில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்பப்போ இது போல் மெதுவாக கிளறி விடுங்க. உருண்டை உடஞ்சிராமல் நல்லா ரவுண்டாக இருக்கணும். இப்போ உருண்டையெல்லாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். திரும்பவும் அடுத்த பேட்ச் போட்டு இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் பொரித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அது சூடானதும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு அதில் போட்டு முதல்ல வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வாசம் வரும்போது இது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சியையும் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு வாசம் வரும்போது இது கூட வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே வெங்காயத்தாளையும் அது கூட சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே கேப்சிகமையும் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே 1 table spoon dark soya sauce, 1 table spoon chilli sauce, 1 table spoon light soya sauce, 1 table spoon tomato sauce, 1 table spoon vinegar. இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கூடவே ஒரு டம்ளர் தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்த உடனே 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் கலந்து இது கூட கலந்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். அதுக்கப்புறம் இந்த பொரித்து வச்சுருக்கிற அந்த பால்ஸ் எல்லாம் அதில் போட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. இது கூடவே வெங்காயத்தாளையும் சேர்த்துக்கலாம். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம manchurian பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in my next video. Bye.